எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டு ஒன்றும் பெரிய பாசிட்டிவ் ஓப்பனிங், கேப் அப்லாம் கிடையாது. மார்க்கெட் ஒரு நார்மல் ஓப்பனிங் தான். ஈவன் மைனஸில் கூட இருந்துச்சு லைட்டாக. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஓப்பன் ஆன ஃபர்ஸ்ட் நிமிஷத்துலேருந்து அப்சைடு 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 அப்சைடுன்னு ஒரு 12:30 மணி வரையும் நல்ல ஒரு ட்ரெண்டிங். நிஃப்டி ஆல்மோஸ்ட் ஒரு 350 பாயிண்ட்ஸ் கிட்ட அப்சைடில் ட்ரெண்ட் ஆகி கடைசியில் 300 பாயிண்ட்ஸ் கிட்டேயே க்ளோஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டியும் அப்படி தான். பேங்க் நிஃப்டி நிஃப்டி அளவுக்கு பெருசாக ட்ரெண்ட் ஆகலனாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ட்ரெண்டை அப்படியே ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக மாறிடுச்சு. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு சின்ன ஷார்ட் கவரிங், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி ஏறின மார்க்கெட்டு நாளைக்கு இறங்குனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லைன்னா அடுத்த வாரமே இறங்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 14, 15 நாள் கிட்ட மார்க்கெட்டு கீழேயே தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன ரிகவரி ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே, இது ஒன்றும் பெருசாக எடுத்துக்கலாம் முடியாது. இது ரொம்ப நாளாகவே பெண்டிங்கில் இருந்துச்சு. ஈவன் மார்க்கெட்டு ரிகவரி இன்னும் கொஞ்சமே ஸ்ட்ராங்காக போயிருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் கம்மி தான். ஒரு 400 பாயிண்ட் கிட்ட ரிகவரி ஆயிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த ரிகவரியில் எதுக்கு கால் சைடில் ஐவி ஸ்பைக் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆப்ஷன் செல்லர் எல்லாருமே என்ன லாஜிக்கில் கால் சைடில் பொசிஷன் பில்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக மார்க்கெட்டு திரும்பும் போது ஐவி கிராஷ் ஆகும், அதில் ப்ராஃபிட் பண்ணிடலாம், கால் சைடு என்ன தான் செல் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மூடில் தான் செல் பண்ணியிருப்பாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி கிராஷ் ஆகிற மாதிரியே தெரில. ஸோ கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். மார்க்கெட் எந்த சைடு போனாலும் ஐவி ஏறிக்கிட்டே தான் இருக்குது. மேபி ரொம்ப கம்மியாக இருக்கனால அது நடக்குதுன்னு நினைக்கிறேன். இந்தியா விக்ஸ் இன்றைக்கும் ஒரு 1.5% கிட்ட குறைஞ்சிருக்கு. ஐவிலாம் பெருசாக கிடையாது, ப்ரீமியம்ஸும் பெருசாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். பட் இன்ட்ராடேல ப்ரீமியம் ஓகே. நாளைக்கு ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான ப்ரீமியம் தான். லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வீக்கு எவ்வளவோ பரவாயில்ல ப்ரீமியம். ஏன்னா லாஸ்ட் வீக்கு ஓப்பனிங்லேயே 80 ரூபா தான் இருந்துச்சு ப்ரீமியம் நிஃப்டி. க்ளோசிங்கில் ஒரு சம்திங் 100 ரூபா அவ்வளோதான் இருந்துச்சு, 110 ரூபா அவ்வளோதான் இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து 168 ரூபா கிட்ட இருக்குது. ஸோ அப்படின்னும் போது லாஸ்ட் வீக்கோட ஒரு 50 ரூபா அதிகமாக தான் இருக்குது ப்ரீமியம். அதே மாதிரி இன்றைக்கி இன்ட்ராடேல மார்க்கெட் கொஞ்சம் பெருசாக மூவ் ஆனதுனால எந்த ஒரு டிகேவும் கிடையாது, அப்படியே ப்ரீமியம் ஹோல்டு பண்ணுது. பத்தாததுக்கு இன்ட்ராடேல ஸ்டேடல்லாம் போட்டிருந்தா டெல்டா மூவ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒன்றும் ப்ராஃபிட் பண்ணுறதுக்குலாம் வழியே கிடையாது. நிஃப்டியில் 167 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 159 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. சென்செக்ஸும் அதே மாதிரி தான் நல்லா ஸ்விங் ஆகிட்டு இருந்துச்சு. 950 ரூபாய் கிட்ட ஓப்பன் ஆகி 950 ரூபாயிலே க்ளோஸ் ஆயிருச்சு. இதுலேயும் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் நல்ல பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருச்சு. ஒரு இண்டெக்ஸ் 150 பாயிண்ட்ஸும் இன்னொரு இண்டெக்ஸ் 750 பாயிண்ட்ஸும் மூவ் ஆயிருச்சு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்கு. இந்த பாசிட்டிவ் க்ளோசிங் எவ்வளோ நேரம் நினச்சி நிற்க போகுதுன்னெலாம் தெரியல. பட் இன்றைக்கி பாசிட்டிவ் க்ளோசிங் மார்க்கெட் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பொசிஷன் எதாவது எடுக்கலாம் அப்படின்னு காலையிலே பார்த்தேன். காலைல எனக்கு எதுவும் ப்ரைஸ் கட்டுப்படி ஆகிற மாதிரியே தெரியல. ஏன்னா லாஸ்ட் வீக்கும் ப்ரைஸ் கட்டுப்படி ஆகாமல் எடுத்துகிட்டு அதை வச்சுக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க முடியல. கடைசி 2 வீக்கு ப்ரைஸே செட் ஆக மாட்டேங்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஏதாவது ஒரு சைடு. ஏன்னா நான் பொசிஷனை யூசுவலாக எடுக்கிற மாதிரி சென்செக்ஸை ஷார்ட் பண்ணுறதுக்கு பதில் நான் சென்செக்ஸை பை கூட பண்ணி ரிவர்ஸில் எடுத்துப்பேன். பட் ஏதாவது ஒரு ப்ரைஸு வந்தால் எடுத்துக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. அதுக்கு பதில் என்ன பண்ணேன் அப்படின்னா, சும்மா ஸ்டேடல் போட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு தான் சொல்லணும். வேறு ஒன்றும் கிடையாது. இனிஷியலாக 750 குவான்டிட்டி போட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் ரொம்ப அப் சைடில் போயிருச்சுன்னு 300 குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா போட்டேன். கடைசியில் எல்லாத்தையும் திரும்பி செல் பண்ணி விட்டுட்டேன். ஒன்றும் பெருசாக வரல. ஆக்சுவலாக வராததுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா டிகேவே கிடையாது. நெக்ஸ்ட் வீக் அப்படின்னும் போது சுத்தமாக டிகேவே கிடையாது. அதனால் ஒன்றும் வரல, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் தான். ஸோ காலைல இந்த பொசிஷன் தான் மானிட்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். 2100 sorry 2200 next week buy, current week சென்செக்ஸில் வந்து 73,000 செல்லு. இதை தான் மானிட்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸு காலிலேருந்து அப்படியே தான் இருக்குது. நான் இந்த பொசிஷனை வந்து ஒரு 20 ரூபா டெபிட்டு 10 ரூபா டெபிட்டுக்கெலாம் போச்சுன்னா நார்மலாக எடுக்கிற மாதிரி சென்செக்ஸ் செல்லு நிஃப்டி பை பண்ணலான்னு பார்த்தேன். இல்லை அப்படின்னா ஒரு 150 ரூபா டெபிட்டுக்கு வந்துச்சு, 160 ரூபா டெபிட்டுக்கு வந்துச்சுன்னா அப்படியே ரிவர்ஸ் பண்ணலான்ற மோடில் இருந்தேன். பட் எதுவுமே நடக்கலை, அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த பொசிஷன் காலில் இருந்து. அதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ரைக்கும் மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஸ்ட்ரைக்கும் இந்த ஸ்ட்ரைக் என்ன பண்ணுதோ அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஸ்ட்ரைக் வந்து இப்போ கரண்ட் ஏடிஎம் 22,350, அதுக்கப்புறம் 350, அதுக்கப்புறம் 73,700. இந்த ஸ்ட்ரைக்லையும் பெருசாக எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாதிரி தெரில. இதுவும் அதே மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. காலிலேருந்து ஒரு 90, 50, 80ன்னு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் ஏதாவது ஒரு சைடு போகணும். 150க்கு டெபிட்டுக்கு போச்சுன்னா பொசிஷனை ரிவர்ஸ் பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா கிரெடிட்டுக்கு, இல்லைன்னா லெஸ் டெபிட்டு 10 ரூபா 20 ரூபா டெபிட்டுக்கு போச்சுன்னா நார்மலாக போடுற மாதிரி போடலான்றது தான் ஐடியா. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு பொசிஷன் எதுவும் பெருசாக எடுக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி ஆல்மோஸ்ட்டு இந்த மாதத்தை முடிச்சு விட்டா இந்த இயர் முடிஞ்சிடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயர்ன்னு தான் சொல்லணும். என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் இந்த இயர் ஸ்டார்டிங்கில் ஏப்ரல் 18ன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் 18 தான் வச்சது ஒரு 8% ஒரே நாளில் லாஸு. ஸோ அந்த லாஸ்ட்லேருந்து கவர் பண்ணி அப்படி இப்படி திரும்பி 3 மாதத்தில் மேலே வந்தால் அதுக்கப்புறம் திரும்பி ஒரு 4% 5% அப்படி இப்படி லாஸு தான். ஓவரால் ஆல்மோஸ்ட்டு இந்த வருஷம் ட்ரா டவுன்லேருந்து வெளியவே வர முடியலன்னு தான் சொல்லணும். பட் ஸ்டில் இருந்தாலும் ஓவரால் இயர் எண்டை இப்போதைக்கு இருக்க கணக்கில் பாசிட்டிவில் க்ளோஸ் பண்ணிடுவேன் ஒரு 4-5%. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. லைக் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஓகே, நம்ம இன்னும் லேர்ன் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. மார்க்கெட்டில் நிறைய சேஞ்சஸ் நடந்துச்சு. பட் அந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம அடாப்ட் பண்ணி காசு பண்ண முடிஞ்சதான்னு கேட்டால் கண்டிப்பாக அதில் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு திறமை இல்லை. மார்க்கெட்டில் காசு பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஸ்டில் நம்மளுக்கு நிறைய ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு சைடில் லக்கும் கை கொடுத்தா தான் எதுவாக இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. பார்ப்போம் நெக்ஸ்ட்டும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளே இம்ப்ரூவ் பண்ணி நெக்ஸ்ட் ஃபினான்ஷியல் இயர் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபினான்ஷியல் இயரில் லாஸ்ட்டு மந்தில் தேவையில்லாமல் போய் மாட்டிக்கிறதுக்கு பதில் டீசெண்டாக கொஞ்சம் பொறுமையாகவே போய்க்கலான்னு தான் இருக்கேன். ஏதாவது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா டீசெண்டாக பொசிஷன் எடுக்கலாம். அது நாளைக்கே கூட கிடைக்கலாம், இல்லைன்னா நாளன்னைக்கு கூட கிடைக்கலாம். வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து நன்றி. Thank you.